பாண்டிச்சேரியில் அந்த பொண்ணு குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ணி இறந்த ஒரு விஷயம் நெஞ்சு அப்படியே ரணமாகுது. பொம்பளை பிள்ளைய பெத்த நாங்களாம் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு. சொந்த பெரியமா பையன் அண்ணன் முறை, அந்த பையன் தான் இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணியிருக்கான். ஏழு பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதுல மூணு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கு காவல்துறை. பதினெட்டு வயசு பொண்ணையே கழுத்தறுத்து போட்டு போறானுங்க, போட்டு கொளுத்துறானுங்க காதலன்ற பேர்ல. எத்தனை நாளைக்கு வந்து இந்த பெண்கள் மேல வந்து இப்படி ஒரு பாலியல் வன்கொடுமை வந்து உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும்? ஏன் பெண்ணுனா உங்களுக்கு பார்த்தா அப்படி மட்டும் தான் தோணுமா? அதான் அதை பண்ணாம ஒரு சொந்த அண்ணா ஒன்பது வயசு குழந்தைடா படுபாவி நாய, அந்த பொண்ணு உடம்பு ஃபுல்லா பிளேடால கீறல், அது எவ்வளோ வலிய தாங்கியிருக்கும், அது என்னன்னே தெரியாத ஒரு வயசு. அந்த வயசுல அப்படி நடந்திருக்கான். இதுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க நீங்க? இது தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. பெண்கள் வந்து இந்த இதை நாங்க தாங்கிக்கிட்டே தான் இருக்கணும். பொம்பளை பிள்ளைய பெத்த நாங்களாம் வெளியில நிம்மதியா போக முடியல. பொண்ணு என் பொண்ணெல்லாம் ஸ்கூல் போயிட்டு வர வரைக்கும் அப்படியே வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு. கஞ்சாவால தான் இந்த நடக்கிறது எல்லாமே, கஞ்சா தான். அவனுக்கு கஞ்சா அடிச்சதுனாலதான் அவன் தங்கச்சின்ற உறவு மர அவன் கண்ணை மறைச்சிருச்சு. கஞ்சா அடிக்காம இருந்திருந்தானா இந்த தப்பு நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. கஞ்சா தங்கைன்ற ஒரு உறவு வந்து அவனுக்கு வேற மாதிரி தோணிடுச்சு பரதேசிக்கு. இந்த மாதிரி எத்தனை சம்பவம் நடந்தா நீங்க அதுக்கு அதுக்கான தண்டனை நீங்க என்ன கொடுப்பீங்க? அவங்க கோர்ட்ல கொண்டு போய் நிப்பாட்டுவீங்க. அவன் ஒரு ஏழு வருஷத்துல திருப்பி வெளியே வருவான். ஏற்கனவே வந்து ஹாசினி வழக்கு ஒண்ணு நம்ம பார்த்தோம், ஒரு ரூபா குன்றத்தூர்லயோ இந்த மாதிரி ஒரு குழந்தை தான். இப்போ புதுச்சேரியில ஒரு குழந்தை. இப்படி வந்து நாங்க பலி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனா இதுக்கு நிரந்தர தீர்வுன்றது யாரும் எதுவும் பண்ண மாட்டீங்க. தேர்தல் சமயத்தை நம்ம எதிர் நோக்கி இருக்க இடத்துல ஓட்டு கேட்டு வரவங்க எல்லாத்துக்கிட்டுமே கேளுங்க, இந்த கஞ்சாவுக்கு எதிராக நீங்க வந்து என்ன சட்டம் கொண்டு வர போறீங்க, கஞ்சாவை தடை பண்றதுக்கு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டுட்டு அப்புறமேட்டு உங்க வாக்கை செலுத்துங்க.